Hello T N P S C aspirants, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏழாம் வகுப்பில் இருக்கக்கூடிய டேர்ம் டூ முகலாய பீரியட்ஸ் இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் இருக்க கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முதலாவது கேள்வி பாருங்கள், முகலாய பேரரசை நிறுவியவர்? Answer option A Babur. இரண்டாவது கேள்வி, முகலாயர்களின் ஆட்சி காலம்? ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்து ஐநூற்று இருபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எழுநூற்று ஏழு வரை. மூன்றாவது கேள்வி, பாபரது காலம்? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்து ஐநூற்று இருபத்தி ஆறு முதல் ஆயிரத்து ஐநூற்று முப்பது வரை. நான்காவது கேள்வி, பாபர் தந்தை வழியில் யாருடைய வம்சத்தை சார்ந்தவர்? ஆன்சர் ஆப்ஷன் டி தைமூர் வம்சத்தை சார்ந்தவர். ஐந்தாவது கேள்வி, பாபர் தாய் வழியில் யாருடைய வம்சத்தை சார்ந்தவர்? Answer option B Genghis Khan. ஆறாவது கேள்வி, பாபர் பிறந்த ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்து நானூற்று எண்பத்து மூன்று. ஏழாவது கேள்வி, ஜாஹுருதீன் என்பதன் பொருள்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ நம்பிக்கையை காப்பவர். எட்டாவது கேள்வி, பாபர் செங்கிஸ்கானின் எத்தனையாவது தலைமுறை? ஆன்சர் ஆப்ஷன் சி பதினான்காவது தலைமுறை. ஒன்பதாவது கேள்வி, பாபர் தன்னுடைய பனிரெண்டாவது வயதில் பரம்பரை சொத்தாக பெற்ற அரசின் பெயர்? ஆன்சர் ஆப்ஷன் சி பர்கானா. பத்தாவது கேள்வி, முதலாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு? ரொம்ப முக்கியமான கேள்வி. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி ஐநூற்று இருபத்தி ஆறு. பதினோராவது கேள்வி, பாபர் இப்ராஹிம் லோடியை வென்று எந்த இடத்தினை கைப்பற்றினார்? Answer option B Delhi. பனிரெண்டாவது கேள்வி, பாபர் ஆயிரத்து ஐநூற்று இருபத்தி ஏழில் ராணா சங்காவை எந்த இடத்தில் தோற்கடித்தார்? ஆன்சர் ஆப்ஷன் டி கான்வா. பதிமூன்றாவது கேள்வி, சந்தேரி போர் நடைபெற்ற ஆண்டு?
ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்து ஐநூற்று இருபத்தி எட்டு. பதினான்காவது கேள்வி, பாபர் எந்த ஆண்டு ஆப்கானிய தலைவர்களை வென்று வங்காளம், பீகார் ஆகியவற்றை கைப்பற்றினார்? ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்து ஐநூற்று இருபத்தி ஒன்பது. பதினைந்தாவது கேள்வி, பாரசீக மொழியில் புலமை பெற்ற பாபர் எழுதிய நூல்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ துசுகி பாபரி. பதினாறாவது கேள்வி, பாபர் எந்த ஆண்டு மரணமடைந்தார்? ஆன்சர் ஆப்ஷன் டி ஆயிரத்து ஐநூற்று முப்பது. பதினேழாவது கேள்வி, பாபர் யாரை தமது வாரிசாக அறிவித்தார்? Answer option D Humayun. பதினெட்டாவது கேள்வி, பொருத்துக. ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டு மூன்று ஒன்று நான்கு. சௌசா போர் நடைபெற்ற ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்று முப்பத்து ஒன்பது. கன்னோஜி ஆயிரத்தி ஐநூற்று நாற்பதில் நடைபெற்றிருக்கும். கண் கான்வா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்று இருபத்தி ஏழில், சந்தேரி போர் ஆயிரத்தி ஐநூற்று இருபத்தி எட்டில். பத்தொன்பதாவது கேள்வி, ஹுமாயூன் எந்த ஆண்டு தமது நூலகத்தில் இடறி விழுந்து மரணத்தை தழுவினார்? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்து ஆறு. இருபதாவது கேள்வி, சூர்வம்ச ஆட்சியை நிறுவியவர்? Answer option A Sher Shah. இருபத்தி ஓராவது கேள்வி, ஷெர்ஷா எந்த இடத்தில் சூர்வம்ச ஆட்சியை தொடக்கி வைத்தார்? Answer option D Delhi. இருபத்தி இரண்டாவது கேள்வி, ஷெர்ஷாவின் ஆட்சி காலம்? ஆன்சர் ஆப்ஷன் டி ஆயிரத்து ஐநூற்று நாற்பது முதல் ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஐந்து வரை. இருபத்தி மூன்றாவது கேள்வி, அக்பர் சார்பாக ஆட்சி புரிந்த பஹ்ரா ஆளுநர் பைரம் கான் இரண்டாம் பானிபட் போரில், அதாவது ஆயிரத்தி ஐநூற்று ஐம்பத்தி ஆறில் இரண்டாம் பானிபட் போர் நடந்திருக்கும். ஸோ யாரை தோற்கடிச்சிருப்பாரு? ஆன்சர் ஆப்ஷன் டி ஹெமு. இருபத்தி நான்காவது கேள்வி, அக்பரின் தூண்டுதலின் காரணமாக பைரம் கான் எந்த இடத்தில் கொல்லப்பட்டார்? Answer option C Gujarat. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, எந்த ஆண்டு மேவார் அரசரான ராணா உதய் சிங்கை அக்பர் தோற்கடித்து ராந்தம்பூரை கைப்பற்றினார்?
ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஒன்பது. இருபத்தி ஆறாவது கேள்வி, அக்பர் சித்தூரை கைப்பற்றிய ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்து ஐநூற்று அறுபத்தி எட்டு. இருபத்தி ஏழாவது கேள்வி, உதய் சிங்கின் மகனான ராணா பிரதாப்பை அக்பர் ஹால்டிகாட் போரில் எந்த ஆண்டு வெற்றி கொண்டார்? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்து ஐநூற்று எழுபத்தி ஆறு. இருபத்தி எட்டாவது கேள்வி, அக்பர் இயற்கை எய்திய ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்து அறுநூற்று ஐந்து. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, அக்பரது உடல் ஆக்ராவிற்கு அருகில் உள்ள எந்த இடத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது? Answer option D Sikandra. முப்பதாவது கேள்வி, முஸ்லிம்கள் அல்லாதோர் மீது விதிக்கப்பட்டிருந்த ஜிஸ்யா வரியை நீக்கியவர்? Answer option D Akbar. முப்பத்தி ஓராவது கேள்வி, அக்பரின் புதிய நகரான பதேபூர் சிக்ரியில் அக்பரால் கட்டப்பட்ட மண்டபத்தின் பெயர்? ஆன்சர் ஆப்ஷன் பி இபாதத் கானா. முப்பதாவது கேள்வி, அக்பரின் பௌத்த நூலகத்தில் எத்தனை ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கையெழுத்து பிரதிகள் இருந்தன? ஆன்சர் ஆப்ஷன் பி நான்காயிரம். முப்பத்து மூன்றாவது கேள்வி, பொருத்துக. ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்று இரண்டு மூன்று நான்கு. தான்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அக்பர் அவையில இசை மேதையா இருந்திருப்பாரு. தஷ்வந்தும் அதே மாதிரி ஓவியரா அக்பர் அவையில இருந்திருப்பாரு. தாமஸ் ரோஸ் சூரத்துல தங்களுடைய முதல் வணிக மையத்தினை வந்து நிறுவியிருப்பாங்க. ஜஹாங்கீர் மனைவி யாருன்னு பார்த்தீங்கன்னா மெஹருனிசா. அடுத்ததா முப்பத்தி நான்காவது கேள்வி, ஷாஜஹானின் ஆட்சி காலம்? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி ஏழு முதல் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி எட்டு வரை. முப்பத்தைந்தாவது கேள்வி, ஷாஜஹான் என்பதன் பொருள்? ஆன்சர் ஆப்ஷன் பி உலகத்தின் அரசர். முப்பத்தி ஆறாவது கேள்வி, ஷாஜகான் எந்த ஆண்டு பீஜப்பூரையும் கோல்கொண்டாவையும் கைப்பற்றினார்?
ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தி இரண்டு. முப்பத்தி ஏழாவது கேள்வி, ஷாஜகான் சிறை கைதியாக ஆக்ரா கோட்டையில் உள்ள ஷாபர்ஜ் என்னும் இடத்துல எத்தனை ஆண்டுகளை வந்து கழிச்சிருக்காரு? ஆன்சர் ஆப்ஷன் பி எட்டு ஆண்டுகள். முப்பத்தி எட்டாவது கேள்வி, அவுரங்கசீப்பின் ஆட்சி காலம். ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி எட்டு முதல் ஆயிரத்து எழுநூற்று ஏழு வரை. முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, ஆலம்கீர் என்பதன் பொருள். ஆன்சர் ஆப்ஷன் டி உலகத்தினை கைப்பற்றியவர். நாற்பதாவது கேள்வி, அக்பர் நீக்கிய ஜிசியா வரியை மீண்டும் விதித்தவர். ஆன்சர் ஆப்ஷன் சி ஏ மற்றும் பி, ஆலம்கீர் அவுரங்கசீப். ஸோ ரெண்டுமே வந்து ஒன்று தான், ஓகேவா? ஸோ அதனால ஆப்ஷன் ஏ மற்றும் B. So option C A மற்றும் பி. நாற்பத்தி ஓராவது கேள்வி, சிவாஜி தம்மை மராத்திய நாட்டின் பேரரசராக அறிவித்து கொண்ட ஆண்டு. ஆன்சர் ஆப்ஷன் டி ஆயிரத்து அறுநூற்று எழுபத்து நான்கு. நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, பிரெஞ்சுக்காரர்கள் தங்களது வணிக மையத்தினை எந்த இடத்தில் நிறுவினர்? ஆன்சர் ஆப்ஷன் சி பாண்டிச்சேரி. ரொம்ப முக்கியமான கேள்வி. ஸோ இதில் எல்லாமே வந்து முக்கியமானது தான். நாற்பத்து மூன்றாவது கேள்வி, பொறுத்துக. ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டு ஒன்று மூன்று நான்கு. ஸோ பிரதம மந்திரி என்னன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வக்கீல்னு சொல்லுவாங்க. வருவாய்த்துறை மற்றும் செலவுகள் பார்க்குறவங்க வஜீர் அல்லது திவான் சொல்லிட்டு சொல்லுவாங்க. இராணுவத்துறை அமைச்சரை மீர் பாக்ஷி அப்படின்னு சொல்லுவாங்க. தலைமை நீதிபதியை குவாஜி அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேவா? அடுத்ததா நாற்பத்தி நான்காவது கேள்வி, இஸ்லாமிய சட்டங்களை நடைமுறைப்படுத்தியவர். ஆன்சர் ஆப்ஷன் சி சதா உஸ் சுதூர். நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, பொறுத்துக. ஆன்சர் ஆப்ஷன் டி நான்கு இரண்டு ஒன்று மூன்று. சுபாக்கள் மாகாணங்கள் அல்லது மாவட்டங்கள்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டது. சர்க்கார் பார்த்தீங்கன்னா மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டது. பர்கானா அப்படிங்கிறது பல கிராமங்கள் ஒன்று சேர்ந்தது என்னன்னு சொல்லுவாங்கன்னா பர் பர்கானா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நகரம் மற்றும் பெருநகரம் கொத்தவால் அப்படிங்கிற ஒரு அதிகாரியால் நிர்வகிக்கப்பட்டது. அடுத்ததா நாற்பத்தாறாவது கேள்வி, மன்சப்தாரி முறையை அறிமுகம் செய்தவர். Answer option C Akbar. நாற்பத்தி ஏழாவது கேள்வி, பொறுத்துக.
ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டு ஒன்று நான்கு மூன்று. சாட் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா படை வீரர்களுடைய எண்ணிக்கையை பொறுத்து அவங்களுக்கு என்ன பண்ணப்பட்டது? ஊதியம் வழங்கப்பட்டது. சவார் அப்படிங்கிறது குதிரை வீரர்களுடைய எண்ணிக்கையை பொறுத்தது. இக்தா அப்படிங்கிறது ஜாகிர், அதாவது இக்தா அப்படிங்கிறது பழைய பழையதா முறையை வந்து என்ன பண்ணுவாங்க, புது முறை அப்படிங்கிற மாதிரி ஒரே சேம் தான், ஆனால் வந்து புது பெயர் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா ஜாகிர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நிலவரி அப்படிங்கிறது என்னன்னு பாருங்க, ஜமீன்தார்கள். ஓகேவா? ஸோ நிலவரியை வசூல் பண்ணுறவங்க யார் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜமீன்தார்கள். ஓகேவா? ஸோ அடுத்ததான் நாற்பத்தி எட்டாவது கேள்வி. இறைப்பணி சார்ந்த சமய நிறுவனங்களுக்கு வரி விலக்கு அளிக்கப்பட்டு அரசரால் வழங்கப்பட்ட நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? ஆன்சர் ஆப்ஷன் பி சுயயூர்கள். நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி. அக்பர் அனைத்து மதங்களிலும் உள்ள சிறந்த கொள்கைகளை ஒருங்கிணைத்து உருவாக்கிய சமயம்? ஆன்சர் ஆப்ஷன் சி ஏ மற்றும் பி. தெய்வீக மதம் அப்படின்னாலும் தீன் இலாஹி அப்படின்னாலும் ஒன்று தான். ஸோ தீன் இலாஹியோடைய தமிழ் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தெய்வீக மதம். ஓகேவா? ஸோ ஐம்பதாவது கேள்வி, பொறுத்துக. ஆன்சர் ஆப்ஷன் டி இரண்டு ஒன்று மூன்று நான்கு. ஹுமாயூன் அரண்மனை எதுன்னு பார்த்தீங்கன்னா தீன் இ பானா. ஷெர்ஷா புரா, அதாவது ஷெர்ஷா வந்து புராண கிலா அப்படிங்கிற ஒரு கட்டிடத்தை கட்டியிருப்பாரு. ஸோ அடுத்ததாக அக்பர் பார்த்தீங்கன்னா ரங்மஹால் புலந்தர் வாசா அப்படிங்கிற கட்டிடத்தை வந்து கட்டியிருப்பாரு. ஷாஜஹான் பார்த்தீங்கன்னா ஜும்மா மசூதி, மோதி மசூதி போன்றவற்றை கட்டியிருப்பார். ஸோ அடுத்ததான் ஐம்பத்தி ஓராவது கேள்வி. எந்த நதிக்கரையில் தாஜ்மஹால் அமைக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி யமுனை நதிக்கரையில் தாஜ்மஹால் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஐம்பத்தி இரண்டாவது கேள்வி. அஜாம் ஷாவால் தம் தாயின் அன்பை போற்றும் வகையில் அவுரங்காபாத்தில் கட்டப்பட்ட கல்லறை மாடத்தின் பெயர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பிபிகா மிக்பாரா. ஐம்பத்து மூன்றாவது கேள்வி. முகலாய பேரரசின் வாழ்விடமாக கருதப்படுவது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. லா லால் குயிலா அப்படின்னாலும் செங்கோட்டை அப்படின்னாலும் ஒன்று தான். ஓகேவா? ஸோ செ லால் குயிலா அப்படிங்கிறது செங்கோட்டைன்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ ரெண்டுமே வந்து ஒன்றுங்கிறதுனால ஆன்சர் ஆப்ஷன் டி ஏ மற்றும் சி. ஓகேவா? ஸோ அடுத்ததா ஐம்பத்து நான்காவது கேள்வி. தில்லியில் உள்ள ஆயிரத்து அறுநூற்று முப்பத்து ஒன்பதில் மதில்களால் சூழப்பட்ட ஷாஜகானாபாத்தில் கட்டப்பட்ட அரண்மனையான செங்கோட்டை யாரால் கட்டப்பட்டது?
Answer option B Humayun. ஐம்பத்தைந்தாவது கேள்வி, செங்கோட்டை எந்த நிற மணிக்கற்களை கொண்டு கட்டப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி சிவப்பு நிற மணிக்கற்களை கொண்டு கட்டப்பட்டது. அதனால தான் அது வந்து சிகப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவ்வளோதான், நம்ம ஐம்பத்தைந்து கேள்விகள் முடிச்சிட்டோம். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸ் பார்த்தவங்களுக்கு நல்லாவே ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும். கிளாஸ் பார்க்காதவங்க கிளாஸ் பார்த்துட்டு வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். டெலிகிராமில் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் முன்னாடியே அனுப்பியிருக்கோம். ஸோ டெலிகிராமில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதாவது கிளாஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு உடனே டெஸ்ட் இருக்கும், ஓகேவா? So book back question sixth eleventh, so எந்தெந்த பாடத்தில் இருக்கோ அதை நம்ம வேர் டு ஸ்டடியை ஃபாலோ பண்ணி தான் போயிட்டுருக்கோம். ஸோ புக் பேக் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு தனியாக வந்து டெஸ்ட் போடலான் இருக்கேன். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராமில் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you all.